நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்ன அப்படின்னா, நம்ம பக்கத்து நாடான இந்த பாகிஸ்தானோட புதிய அதிகாரம் வந்து அசிம் முனீர் கிட்ட போயிருக்கு. பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி, அதாவது chief of general staff, chief of army staff, field marshal, ஏகப்பட்ட பட்டங்கள்லாம் அவருக்கு இருக்கு. ஸோ அவர் கையில் போயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அவருக்கு பதவிக்கு வந்த ஃபர்ஸ்ட் நாளே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு முழு ராணுவ பலத்தையும் தன்னோட கையில் வந்து வச்சுக்கிட்டு ஒரு வீர வசனத்தை வந்து பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. அவர் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராகவும் மேலும் அவருடைய முக்கிய எதிரியான இந்தியாவுக்கு எதிராகவும் மிக ஒரு கோபமான ஒரு பேச்செல்லாம் பேசியிருக்காருன்னு பார்க்கப்படுது. அசிம் முனீர் இந்தியா மீது உண்மையிலே வந்து போர் தொடுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்காரா? அப்படி போர் தொடுத்தாருன்னா அவரால் ஜெயிக்க முடியுமா? பாகிஸ்தான் நாடும் இந்தியாவும் ஒரே நேரத்தில் தான் சுதந்திரப்படுது. இந்தியா ஒரு பக்கம் வளர்ந்துட்டு வருது, பாகிஸ்தான் ஒரு பக்கம் கீழே போயிட்டு இருக்கு. இதுக்கு காரணமே இந்த ஜெனரல்ஸ் அப்படின்றாங்க. அதாவது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த ராணுவ தளபதிகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம், வீடியோக்குள்ள வாங்க. சரி, இந்த புதிய பவர் கிடைச்ச உடனே அசிம் முனீர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராகவும் ஆப்கானிஸ்தானும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிரட்டல் வந்து விடுத்திருக்காரு அப்படின்னு பார்க்கணும். இந்த அசிம் முனீர் வந்து ஒரு முழுமையான போர் வெறியன் அப்படின்னு சொல்லிட்டு நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. பாகிஸ்தான் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா இந்த அயூப் கான் அப்புறம் பர்வேஸ் முஷாரப் மாதிரி தன்னோட பேரும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் ஆசைப்படுறாரு. அதுக்காக பாகிஸ்தான் தோத்தாலும் பரவாயில்ல, சண்டையை வந்து தொடங்கி ஏதாவது ஒன்று பண்ணி அவர் வந்து பேர் நிலைச்சு நிற்கிற மாதிரி வச்சுக்கணும், நம்மளோட நேம் வந்து ஹிஸ்டரியில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் விருப்பப்படுறாருன்னு எல்லாருமே சொல்றாங்க. மேலும் அவர் வந்து இப்போ ராணுவத்தினுடைய முழு அதிகாரத்தையும் தன்னோட கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. அவருடைய வலது பக்கமும் சரி இடது பக்கமும் சரி எல்லா சைடுமே இந்த ஏர் சீஃப் மார்ஷல் ஆகட்டும், அப்புறம் அந்த கடற்படை தளபதி ஆகட்டும், இவங்க எல்லாமே இருக்காங்க. ஒரு சிக்னல் கொடுத்தாரு அப்படின்னா போதும், உடனே அவங்க எல்லாத்துக்குமே தயாராக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. இப்போ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளான இந்த நவாஸ் ஷெரீப், ஷபாஸ் ஷெரீப் இவங்களும் வந்து இனிமேல் வந்து ராணுவ விஷயத்துல தலையிடவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் ஒரு நிலைமை அவர் வந்திருக்கு. அதனால எந்த ஒரு அரசியல் அழுத்தமும் இல்லாம அசிம் முனீர் என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறோம். அவர் இந்தியாவுக்கு டைரக்டாக கொடுத்த ஒரு மிரட்டல் என்ன அப்படின்னாக்கா, இந்த ஃபர்ஸ்ட் டே பேச்சில் அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது ஒரு கடுமையான எச்சரிக்கையை இந்தியாவுக்கு விடுத்திருக்காரு. இந்தியா எந்த வகையிலையும் குழப்பத்தெல்லாம் இருக்க வேணாம், நீங்கள் எதுவுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பாகிஸ்தான் மீது தாக்குதல் ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா பதிலடி நாங்கள் வந்து பயங்கரமாக கொடுப்போம், அது வந்து ரொம்ப கடுமையாகவும் பெருசாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. மேலும் அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் வந்து ஒரு அணுசக்தி நாடு அப்படின்றத நீங்கள் யாரும் மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் ட்ரம்ப் இருக்கும்போது ட்ரம்ப்போட முன்னிலையில் ஒரு பேச்சையும் பேசினார். என்னன்னா, நாங்கள் விழுந்தாலும் உலகத்தினுடைய பாதியையும் எங்களோட வந்து வீழ்த்திடுவோம் அப்படின்றது. அதாவது எங்கள் மேலே ஒரு தாக்குதல் நடந்துருச்சு அப்படின்னாக்கா நாங்கள் அணு குண்டை போட்டு பாதி உலகத்தையே வந்து நாங்கள் முடிச்சிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய மிரட்டலை ட்ரம்ப் முன்னிலையே வெளியிட்டார். ஆரவாரமாக அவர் வந்து ஒரு வீரவாசனம் பேசினா எல்லாருமே கை தட்டினாங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். மேலும் அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, காஷ்மீர் வந்து எங்களுடைய ஒரு ஜக்லர் வெயின், அதாவது எங்களுடைய மிக முக்கியமான ஒரு நரம்பு அப்படின்ற மாதிரி அவர் இந்த உலக பாகிஸ்தான் கூட்டத்தில் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. காஷ்மீர் பிரச்சனையை வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்க்காம அதை ஒரு சர்வதேச பிரச்சனையாக மாற்றி அவர் வந்து அதில் பயனடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாருன்னு சொல்லப்படுது. இந்த குற்றச்சாட்டை பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் உடனடியாக வந்து நிராகரிச்சிட்டாங்க. காஷ்மீர் வந்து எங்களுடைய ஒருங்கிணைந்த பகுதி, இது மாதிரி 50 முனீர் வந்தாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து ஒரு பதிலடியும் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்குறோம். முனீர் போன்ற ஒரு போர் வீரர் கையில் வந்து முழு அதிகாரம் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு சமீப காலத்தில், அதாவது பாகிஸ்தானுடைய சமீப வரலாற்றிலே மிக ஒரு மோசமான ஒரு பக்கமாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூக ஆர்வலர்லாம் சொல்றாங்க. அசிம் முனீர் வந்து தன்னுடைய புகழுக்காக மக்களை பற்றி கவலைப்படாம ராணுவத்தை வச்சு சண்டையை வந்து தூண்டுற விதமாக வந்து பேசிட்டு இருக்காரு, சண்டைக்கு வந்து ஒரு ஆயத்தமாயிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கவலையும் பாகிஸ்தான் மக்கள் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இவர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு இல்லையா, நான் வந்து பதிலடி பயங்கரமாக கொடுப்பேன், எங்களுடைய தாக்குதல் வேற மாதிரி இருக்கும், அணுகுண்டு போடுவோம்னு சொல்லிட்டு. உண்மையிலே போர்னு வந்துச்சுன்னா பாகிஸ்தானால இந்தியா கிட்ட ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தானுடைய தற்போதைய நிலைமை, அதாவது இந்த ராணுவ ஆட்சி மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுனால இந்தியாவுக்கு அது வந்து இருக்கிற ஒரு வித்தியாசமான வந்து பிரச்சனை தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இந்த ஆள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இந்தியா கூட ஒரு போரில் பாகிஸ்தான் வந்து ஜெயிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த காரணங்கள்லாம் இதில் வருது அப்படின்னு பார்க்கணும். முதல்ல ராணுவத்தினுடைய ஆதிக்கம், அதாவது பாகிஸ்தான்ல என்ன நடக்குது, ராணுவம் தான் அரசியலை வந்து கட்டுப்படுத்து அப்படின்னு சொல்றோம். இதனால மக்களோட நலன், பொருளாதாரம், கல்வி வளர்ச்சி எல்லாமே வந்து பின்தங்கி இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்தது பொருளாதார நெருக்கடி எல்லாமே நமக்கு தெரியும். அதாவது பாகிஸ்தான் வந்து இப்போ திவாலாக நிலையம் தான் இருக்கு, ரொம்ப ரொம்ப ஒரு நெருக்கடியான நிலைமையில இருக்கு, உலக நாடுகள்கிட்ட கடன் வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றோம். போன வாரம் கூட சவுதி அரேபியா தான் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சுச்சுவேஷன்ல இருந்து காவந்து பண்ணிச்சு அவங்களுக்கு கொடுத்திருந்த லோனை வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து பண்ணியிருந்த, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பண்ணியிருந்த டெபாசிட்டை இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சு அவங்களை காவந்து பண்ணிச்சு தான் சொல்லணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதம், அதாவது அவங்க வளர்த்த விஷயமே அவங்களுக்கே இப்போ பிரச்சனையா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அவங்களுடைய உள்நாட்டிலேயே தாலிபான் மாதிரியான தீவிரவாத குழுக்கள் வந்து அதிகமாக அவங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்காங்கன்னு பார்க்கப்படுது. சரி, இப்போ இதெல்லாம் வந்து மேஜராக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பாகிஸ்தானுக்கு. இந்தியா இந்த போர்ல எப்படி ஈஸியாக ஜெயிக்க முடியும் அப்படின்றதுக்கான விஷயத்த நான் சொல்றேன். அதாவது பொருளாதார சக்தி, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா $4.2 ட்ரில்லியன் ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் இந்தியாவோடது. பாகிஸ்தானுக்கு கம்பேர் பண்ணும்போது வெறும் $370 பில்லியன் தான். அதாவது அதிக சண்டை அது இதுன்னு அவங்க உள்நாட்டிலே பிரச்சனையை வச்சுக்கிட்டு அவங்க இந்த மாதிரியான ஒரு எக்கனாமில இருக்காங்க. அடுத்தது ராணுவ பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு $81 பில்லியன் நம்ம ஒதுக்கிடுறோம். இந்த வருஷம் இன்னும் அதிகமாக பண்ண போறாங்கன்னு சொல்லப்படுது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா $11 பில்லியன், அதாவது அவங்களோட ஜிடிபியில் ஹையஸ்ட் அவங்க அதுக்கு தான் செலவு பண்றாங்கன்னு சொல்றோம். அடுத்தது உலக தரவரிசையில், அதாவது ஃபோர்ஸஸை பொறுத்த வரைக்கும் உலக தரவரிசையில் நான்காவது இருக்கும். அதாவது அமெரிக்கா, Russia, சைனா, அடுத்தது நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வந்து இவங்க எத்தனை பிளேஸ் இருக்காங்கன்னா ஒன்பதாவது படத்துல இருக்காங்க. அதாவது ஃபோர்ஸஸ்ல கொஞ்சம் நல்லா தான் இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சர்வதேச ஆதரவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ஓகே, இப்போதைக்கு நமக்கு ஃப்ரிக்ஷன் இருக்கு, ஆனால் அமெரிக்கா ஓரளவுக்கு நமக்கு நட்பான நாடு அப்படின்னு தான் சொல்லணும். Russia வந்து கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் அப்படின்னு பார்க்கப்படுது. பெரும்பாலான உலக நாடுகள் வந்து தனிமைப்படுத்தி தான் இருக்கு அப்படின்னு இவங்க சொல்லப்படுது. இப்போதைக்கு அவங்களுக்கு யார் யார் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா சீனா ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணலாம், ஆனால் அவங்க கடனாக தான் கொடுப்பாங்க, உள்குத்து வச்சு தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி டர்க்கி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு பார்க்கப்படுது. மற்றபடி ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியோ இல்லை ஒரு பொதுநலமாக பார்க்குற கண்ட்ரி யாரும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணாதான் நம்ம சொல்லணும். இப்போ பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட போருக்கோ அல்லது ஆயுதங்களை வந்து புதுப்பிக்கிறதுக்கோ இப்போ அவங்ககிட்ட பணமே கிடையாது அப்படின்னு பார்க்கணும். ராணுவ ஆதிக்கம், அரசியல் சண்டை, பொருளாதாரம் சரியில்லாதது, நாட்டுக்குள்ளேயே பல பிரச்சனை, இது எல்லாமே அங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. இந்தியாவுக்கு உலக நாடுகள் கொடுக்கும் ஒரு ஆதரவு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதை நம்ம நேரடியாக நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். இந்தியா இப்போ ஒரு பலமான ஜனநாயக நாடாகவும் வேகமாக வரலும் ஒரு பொருளாதாரமாகவும் இருக்கு. பாகிஸ்தான் வந்து ராணுவத்தினோட பிடியில் இருக்கும் ஒரு நாடாக இருப்பதனால ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்தியாவோட ஒப்பிடும்போது பாகிஸ்தான் எந்த அளவிலுமே வந்து ஈடு இணையே கிடையாது அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்கணும். இதெல்லாம் ஒரு ஜென்ரலைஸ்டான விஷயம். நான் எதையுமே வந்து வெப்பன் சிஸ்டம் நம்மகிட்ட இவ்வளோ அட்வான்ஸ் வெப்பன் இருக்கு, அவங்க கிட்ட இந்த மாதிரி இருக்கு, அதை பற்றிலாம் பேசவே இல்லை. ஒரு நாடு ஒரு போரில் வந்து நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா நிறைய காரணங்கள்லாம் இருக்குது. வெப்பன் தவிர்த்துட்டு நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அது எதுவுமே அவங்க கிட்ட கிடையாது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். சரி, இப்போ பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒரே நேரத்தில் தான் வந்து சுதந்திரம் பெற்றாங்க. 1947 தான் நம்மளும் சுதந்திரம் பெற்றோம், அவங்களும் சுதந்திரம் பெற்றாங்க. ஆனால் இந்தியா இந்த அளவுக்கு வளருது, ஆனால் பாகிஸ்தான் இப்போ வரைக்கும் வளரவே கிடையாது, பின்தங்கி தான் போயிட்டே இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாகிஸ்தான் ராணுவத்தில் இருக்கக்கூடிய ஜெனரல்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான்ல ராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலையும் சரி பொருளாதாரத்தையும் சரி மறைமுகமாக கட்டுப்படுத்துறது தான் இந்த ஒரு ஏழ்மையான நிலைக்கு காரணம் பார்க்கப்படுது. அங்க ஊழல் வந்து இந்த ராணுவ ஜெனரல்ஸ் கிட்ட அதிகமாக தலைவிரிச்சு ஆடுது அப்படின்னு பார்க்குறோம். அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்க்கும்போது ஃபிஜி அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அவங்க வச்சிருக்காங்க. அதாவது ஃபிஜி ஃபவுண்டேஷன். இது என்ன பண்ணுது அப்படின்னா ராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஜி ஃபவுண்டேஷன் மூலியமா மிகப்பெரிய ஒரு கார்பரேட் சாம்ராஜ்யமே நடத்துது அப்படின்னு சொல்லப்படுது. இது என்ன பண்ணுதுன்னா சிமெண்ட் தயாரிக்குது, கேஸ் தயாரிக்கிறாங்க, நிதி சேவைகள் பண்றாங்க, உணவுப் பொருட்கள் பண்றாங்க. இந்த மாதிரி எல்லா துறையிலையும் வந்து இந்த ராணுவத்தினுடைய ஃபவுண்டேஷன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிறுவனம் வந்து ராணுவ வீரர்கள் நலனுக்காக தான் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொன்னாலும் இதுல இருந்து வரக்கூடிய கோடிக்கணக்கான லாபம் வந்து பெரும்பாலும் இந்த உயர்நிலையில் இருக்கக்கூடிய ஜெனரல்ஸ் கையில தான் வந்து போய் சேருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த லாபம் வந்து எப்படிலாம் பிரிக்கப்படுது அப்படின்றது யாருக்குமே தெரியாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ராணுவ நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு வந்து வரி விலக்கும் வந்து கொடுக்குது. இதனால சாதாரண தனியார் நிறுவனங்கள் வந்து இவங்க போட்டி போட முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் கிராப்பிங் சொல்றாங்க, அதாவது நில அபகரிப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு வந்து அவங்களுக்கு சலுகையும் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த டிஃபென்ஸ் ஹவுசிங் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இது வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மிக விலையுயர்ந்த பகுதிகளில் சொகுசான குடியிருப்பு திட்டங்களை வந்துட்டு கொண்டு வராங்க, நிறைய உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலங்கள் எல்லாமே ராணுவ வீரர்களுக்கு வந்து சலுகை விலையில ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் பெரும்பாலான இடங்கள் எல்லாமே உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய ஜெனரலும் அவங்களுடைய குடும்பத்தார் மட்டுமே வந்து இதை மலிவான விலையில எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவங்க அதை என்ன பண்றாங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை அதிக விலைக்கு கோடிக்கணக்கில் லாபம் வச்சு வித்துடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது இருக்குது பாதுகாப்பு ஒப்பந்தம். அதாவது வெளிநாடுகளில் இருந்து இந்த போர் விமானம், அப்புறம் வெப்பன்ஸ் இதெல்லாம் வாங்கும்போது நிறைய பாதுகாப்பு ஒப்பந்தங்கள்லாம் போடுறாங்க. இந்த ஒப்பந்தம் போடுறது வந்து இந்த ஜெனரல்ஸ் தான் வந்து அதிக அளவில் கவனம் செலுத்துறாங்க. இவங்க அவங்க கிட்ட இருந்து மிக அதிகமான அளவில் வந்து கமிஷன் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுலாம் இருந்துட்டு வருது. பாகிஸ்தான் ஜெனரல் வந்து பார்த்தீங்கன்னா தங்களோட சொத்து மதிப்பை வெளிப்படையாக வந்து சொல்லவே கிடையாது. ஆனால் சர்வதேச ஊடகங்கள் மற்றும் ஆய்வாளர்கள்லாம் வெளியிட்ட தகவல் படி பாகிஸ்தானில் சில டாப் ஜெனரலுடைய மொத்த சொத்து மதிப்பு, நிலம், அப்புறம் அந்த பண்ணை வீடு, வெளிநாட்டு சொத்துக்கள், பங்குகள் உள்பட கிட்டத்தட்ட $100 மில்லியன் மேலே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் மதிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இது வந்து ஒரு தோராயமான விஷயம் தான். ஆனால் பல ஜெனரல்கள் வந்து சட்டவிரோதமான சொத்துக்களை வந்து துபாயில் வாங்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது, கனடாவில் வாங்கி வச்சிருக்காங்க, லண்டன்ல தான் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட சொத்துக்களை வந்து இந்த ஜெனரல்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த அசிம் முனீர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அவருடைய பதவி உயர்வு என்ன பண்ணுது அப்படின்னா, என்டையர் பாகிஸ்தானுடைய எக்கனாமியே அவர் கையில் இருக்குது. எக்கனாமி மட்டும் கிடையாது, ஆர்மி எல்லாமே அவர் கையில் போயிடுச்சு. ஒரு அரசர் மாதிரி அவர் இப்போ அங்கே முடிசுட்டிட்டு தான் உட்காந்துருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. ஊழலில் வந்துட்டு இப்போ யாராலையும் அவர் பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாது. அவர் கண்ட்ரோலில் தான் என்டையர் பாகிஸ்தான் இருக்கிறதுனால எவ்வளோ வேணாலும் பணத்தை அவரால் சுருட்ட முடியும். எங்கே வேணாலும் போய் அவரால் டிஃபென்ஸ் டீலோ இல்லை மற்ற டீலோ பேச முடியும், கமிஷன் அடிக்க முடியும், எல்லாமே அவர் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்கிறோம். இதனால தான் வந்து அவர் இந்த மாதிரியான, அதாவது பதவியேற்ற முதல் நாள்லேயே வந்து ஒரு திமிரான பேச்சு இந்தியா நோக்கி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்கிறோம். இந்தியா கொடுத்த பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பதில். இந்தியா இந்த மாதிரி 50க்கும் மேற்பட்ட அசிம் முனீர்களை பல தரம் பார்த்துருச்சு, அதனால இவரெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவான பதில் வந்து இந்தியா கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஓகே மக்களே, ஸோ இந்த அசிம் முனீர் பதவியேற்ற முதல் நாளே இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் வந்து ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காரு. இந்தியாவுக்கு வந்து கடுமையான வார்னிங் கொடுத்துருக்காரு. ஸோ இதனோட விளைவு வந்து கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இந்த மனுஷன் இந்த மாதிரியான ஒரு பவர் எடுத்துகிட்டு வரதுக்கான இதுவே நமக்கு தெரியும். ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு, அப்போ ஒரு தாக்குதல் இந்தியாவில் நடக்கும். இன்னும் கூடிய விரைவில் வந்து கண்டிப்பாக இந்தியா பாகிஸ்தான் வார் வரும் அப்படின்றது தான் நம்மளுடைய கணிப்பாக இருக்குது. கண்டிப்பாக இது வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா அசிம் முனீர் இந்த பவரை கொண்டு வந்த காரணமே அதுதான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது, அவங்க வந்து இந்த பங்களாதேஷனுடைய நெக்ஸஸை யூஸ் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து இந்த சைடில் டெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். மேலும் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் அவங்க தர்மடி வாங்கியிருக்காங்க. இதுக்கு பழிவாங்கும் நடவடிக்கை எதனா ஒரு விஷயத்தை அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு பார்க்குறேன். ஓகே, ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து தெரிவிங்க. மீண்டும் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.